Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி கிருத்திகை 2024ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி வழிபாடு பண்ணுறது சிறப்பாக, 30ஆம் தேதி வழிபாடு பண்ணுறது சிறப்பா அப்படின்ற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆடி கிருத்திகையில் குறிப்பாக விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற முழு தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, சஷ்டியில இருந்தாதான் அகப்பையில வந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான முழு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, சஷ்டியில விரதம் இருந்தாதான் நம்மளுடைய அகப்பையான கர்ப்பப்பையில குழந்தை தங்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதனாலதான் சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகளை வந்து இந்த முருகப்பெருமானுடைய அருளால நமக்கு கிடைக்குது. அதே போல இந்த ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து வழிபட்டாலும் அதே பலன்கள் நமக்கு கிடைக்கும், குழந்தை வரம் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில வெற்றி வேண்டும் அப்படின்றவங்க எல்லாருமே வந்து ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து இந்த முருகப்பெருமானையும் அம்பிகையும் வழிபட்டா வந்து பலன்கள் மிக அதிகமாக கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. அன்றைய தினம் வந்து கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசிக்கிறதும், பாலை வந்து அவருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பால் போன்ற பொருட்களை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை நம்ம கண்குளிர பார்க்கும் பொழுதும் நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இப்போ ஆடி மாதம் எடுத்துக்கிட்டா அது அம்பிகைக்குரிய வழிபாடுகளை செய்யக்கூடிய மாதமாக அமையுது. அதற்கு இணையாக பெருமையை வந்து தமிழ் முதற் கடவுளாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகைக்கு வந்து சிறந்த இடம் இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா, முருகப்பெருமான் சிவன் மற்றும் பார்வதி தேவி இணைந்த வடிவமாக கருதப்படுவதால தான் இந்த தினத்துக்கு இந்த முருகப்பெருமானுக்கும் இவ்வளவு சிறப்புகள், இவ்வளவு மகிமைகள் அதிகமாக இருக்கு. இந்த முருகப்பெருமான் சிவபெருமானுடைய 5 திருமுகங்களுடன் 6வது முகமாக உள்ள அதோ முகத்துல இருந்து நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றினார். அதனால அவருக்கு சிவபெருமானுடைய அம்சமும் பார்வதி தேவியுடைய மொத்த சக்தியும் உள்ளடக்கிய வடிவமாக இந்த வேலினை கையில ஏந்தி இருக்கிற காரணத்தால இவர் சக்தியின் அம்சமாகவும் கருதப்படுறாரு. மலை மேல இருப்பதால அவருக்கு வந்து திருமாலுடைய அம்சமும் பிரணவத்திற்கு பொருள் சொல்லி ஈசனுக்கே பாடம் நடத்தியதால விநாயகருடைய வடிவமாக விளங்குவதால அதான் முருகப்பெருமான வணங்கினா உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் வழங்கிய பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இதனாலதான் முருகப்பெருமான வழிபடும் பொழுது அனைத்து தெய்வங்களையும் ஒட்டுமொத்தமாக வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்குது. இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை ஜூலை 29ஆம் தேதியா 30ஆம் தேதியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதிலை பார்ப்போம். இந்த 2 நாட்களுமே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதால எந்த நாட்களை வேணா விரதம் கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லுது. இந்த நாளை வந்து ஆடி கிருத்திகை நாளாகவும் நம்ம கணக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நாளை தான் எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்களுக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கு. இந்த ஆடி கிருத்திகை எப்போ தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 29ஆம் தேதி ஜூலை 29ஆம் தேதியே தொடங்குது. அதே மாதிரி 30ஆம் தேதி முடிவடையுது. இப்போ இந்த ஆண்டு ஆடி கிருத்திகையானது ஜூலை 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. ஜூலை 29ஆம் தேதி பகல் 2 மணிக்கு மேலே தான் துவங்குது. ஜூலை 30ஆம் தேதி பகல் 1:40 மணி வரைக்கும் தான் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இந்த ஜூலை 29ஆம் தேதி பகல் பொழுதுலேயே கிருத்திகை நட்சத்திரம் துவங்கி இருந்தாலும் ஸோ எப்பயுமே நம்ம கனவுக்கு கொள்றது என்னன்னு பார்த்தோம்னா, சூரிய உதயத்தின் பொழுது எந்த நட்சத்திரம் இருக்கோ அதுதான் அந்த நாளுக்குரிய நட்சத்திரமாக நம்ம கருதுறோம். அப்படி பார்த்தா ஜூலை 30ஆம் தேதியே ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சிலர். அன்றைய தினம் வந்து முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னும் பொழுதும் அம்பாளுக்குரிய ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமையும் கூட வரதால அதனால அம்பாளுக்கும் முருகப்பெருமானுக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து இந்த வழிபாடுகளை பண்றது சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா முருகர் கோயிலும் சிறந்த பூஜைகளும் அபிஷேகங்களும் வழிபாடுகளும் நடைபெற்றவும் அந்த இதில் பலவிதமான காவடிகள் எடுக்கிறது, அலகு குத்துறது, இந்த மாதிரியான முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை பக்தர்கள் வந்து நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றத்துக்காக செய்வாங்க. ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணும் பொழுது அதுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே போல பால் குடம் ஏந்துறது இது எல்லாம் முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் வந்து செய்கிறாங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபட்டா கேட்ட வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. குறிப்பாக குழந்தை வரம், திருமண வரம் அமையும் அப்படின்ட்டும், பதவி உயர்வு கிடைக்கும், செவ்வாய் கிரகத்தால பாதித்தவங்க இந்த சிறந்த பலன்கள் கிடைக்கும், திருமண தடை, செவ்வாய் தோஷம், வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள், மனக்கவலை, குழப்பம் இது எல்லாமே வந்து தீரும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இப்போ இந்த ஆடி கிருத்திகையானது காலண்டரில் 29ஆம் தேதி போட்டிருக்கு. ஆனால் திருத்தணியில் வந்து ஜூலை 29ஆம் தேதியே ஆடி கிருத்திகையை முன்னிட்டு அங்கே உள்ளூர் விடுமுறையும் விட்டுருக்காங்க. ஏன்னா பார்த்தோன்னா அன்னைக்கு தான் அங்கே வந்து ஆடி கிருத்திகை வழிபாடு பண்ண போகிறாங்க. அதே மாதிரி மற்ற முருகர் கோவில், குறிப்பாக பழனி, திருச்செந்தூர் இந்த மாதிரியான முருகர் தலத்தில் எல்லாத்துலேயுமே வந்து 30ஆம் தேதியே ஆடி கிருத்திகை பெருவிழா வந்து நடைபெற உள்ளதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, விரதம் இருக்கிறவங்க முடிஞ்சவங்க 2 நாளுமே விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபட்டால் சிறந்த பலன்களை கொடுக்கும். இந்த ஆடி கிருத்திகையுடைய வழிபாடுகளை எப்பயுமே பரணி நட்சத்திரத்திலே தொடங்கக்கூடிய வழக்கம் இருக்கு. அந்த பரணி நட்சத்திரம் வந்து 29ஆம் தேதியே இருக்கிறதால அன்றைய தினம் தொடங்கி 30ஆம் தேதி வந்து விரதத்தை முடிக்கிறதுன்றதும் பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்களால் பண்ண முடிஞ்சால் 2 நாளும் வந்து விரதம் இருந்து வழிபடலாம். இல்லை என்னால் வந்து முடியல அப்படின்னும் பொழுது 30ஆம் தேதி மட்டுமே கூட வச்சுக்கிட்டு அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை நோக்கி வேண்டி நம்ம வந்து விரதம் இருந்தால் பலன்கள் அதிகமாக பெருகும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.